இப்போ நீங்கள் உங்களுக்கு ஏன் நான் கம்பெனியில் ப்ரீமியம் கட்டும்போது அடிஷ்னலாக ஏன் கட்டுறதுக்கு பதிலாக சிம்பிளாக ரெண்டு விதமான பிளான் எடுக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டாப் அப் பிளான் ஒன்று இருக்குது, டாப் அப் இன்சூரன்ஸ். அது என்னன்னா three lakhs or five lakhs எவ்வளோ கம்பெனி டிடக்டபிள் போட்டு நீங்கள் எடுத்துடலாம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து ஒரு லெஸ் தென் ஒரு டென் தௌசண்ட் கூட வராது. ஃபஸ்ட்டு மூணு லட்ச ரூபாய் நீங்கள் கம்பெனியில் கிளைம் பண்ணிப்பீங்க. ஒரு மேஜர் டிசீஸ் பத்து லட்ச ரூபா செலவாகுதுன்னா மீதி இருக்க ஏழு லட்சம் இந்த பாலிசியில் கவர் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ரெண்டாவது, நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்க, பாலிசி எடுத்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னா அதை பேஸ் பாலிசியாக கண்டினியூட்டி பெனிஃபிட்டை கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். அது ஒரு நிறைய பேருக்கு தெரியாது. நான் டாப் அப் இருந்தால் டாப் அப்பை பேஸ் பாலிசியாக சில கம்பெனி, எல்லா கம்பெனியும் கொடுக்கல, ஒரு சில இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்குறாங்க, கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். இது ஒரு ஆப்ஷன் இருக்குது. இன்னொன்று, எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியும் டிடக்டபிள்னு ஒரு ஆப்ஷன் போட்டு பேஸ் பாலிசியே கொடுக்குறாங்க. அப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா fifty thousand one lakh deductible, two lakh deductible போட்டு பாலிசி எடுக்கிறீங்கன்னா ஒரு ப்ரீமியம் இருபத்தஞ்சாயிரம் ஆகிற இடத்துல இருபதாயிரம் ஆகிற இடத்துல ஃபார்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துருவாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருவாங்க. நீ என்னன்னா அந்த டிடக்டபிள் ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லட்சம் கிடைக்காது உங்களுக்கு.
ம்.
நீங்கள் கிளைமே மொத்தமே எழுபத்தஞ்சாயிரம் போகிறீங்கன்னா ஒன்றுமே கிடைக்காது.
ஒன்றுமே கிடைக்காது.
மூணு லட்ச ரூபா கிளைம் போகிறீங்கன்னா அந்த ஒரு லட்ச ரூபா கழிச்சு மீதி ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பாங்க.
ம்.
ஸோ நீங்கள் இப்போ கம்பெனியில் இருக்க மட்டும் கம்பெனி கிளைம் பண்ணலாம். வெளில வந்த உடனே இந்த டிடக்டபிள் ஆப்ஷனை எடுத்து விட்டு அடுத்த வருஷம் ரினியூவல் பண்ணும்போது எடுத்து விட்டிங்கன்னா நார்மல் பாலிசியை நீங்கள் நார்மல் ப்ரீமியம் கன்வெர்ட் பண்ணுவீங்க. ஸோ இது வந்து எனக்கு ஏன் ரெண்டு இடத்துல ப்ரீமியம் கட்டணும்னு நினைக்கிறவங்க இது ஒரு பெரிய advantage. Either top up policy எடுத்துக்கலாம், இல்லைனா டிட பேஸ் பாலிசியை டிடக்டபிள் போட்டு எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ப்ரீமியம் பாதி ப்ரீமியம் தான் கட்டுற மாதிரி இருக்கும். பாதி இல்லை டாப் அப்லாம் எடுத்தால் ஒன் தேர்ட் ப்ரீமியம் தான் கட்டுவாங்க. ஆனால் பெனிஃபிட்ஸ் வந்து அவங்களுக்கு ஜாப்லேருந்து வெளில வந்தால் கூட எடுத்துக்க முடியும். ரெண்டாவது ஹையர் வேல்யூ, இப்போ டாப் அப் பாலிசி ஒரு கோடி ரூபாய்க்கு கூட எடுத்துக்க முடியும். ரேர் சுச்சுவேஷன் தான். அந்த ரேர் சுச்சுவேஷன் நமக்கு வந்துச்சுன்னா இன்றைக்கி சில கேன்சர்ஸ் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் கண்டினியூஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது even high level of cancer is thirty lakhs fifty lakhs கூட ஆகுது வந்து. இது இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பாலிசி எடுத்துக்கும் போது, டாப் அப் பாலிசி எடுத்துக்கும் போது கம்பெனியில் வந்து கிடைக்கலன்னா இங்கே வந்து நம்ம அவைல் பண்ணிக்க முடியும் வந்து.